என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் மாசி மாதத்துடைய தேய்பிறை சஷ்டியில முருகப்பெருமானை இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த விதமான குறைகளாக இருந்தாலும் அத்தனையும் நீங்கி நீங்க கேட்ட வரத்தை நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். உங்களுடைய வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். சரிங்க, அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை மாசி மாதத்துல தேய்பிறை சஷ்டி மார்ச் ஒன்று வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமையும் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த மாசி மாதத்துடைய தேய்பிறை சஷ்டியில நம்ம வாழ்க்கையில தீர வேண்டிய கஷ்டங்கள், தடைகள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முருகப்பெருமானை மனமுருகி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்க உள்ள தடைகள் அத்தனையும் நீங்கும். அதனால நம்ம வாழ்க்கையில திருமண தடைகள் இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியத்துல தடைகள் இருந்தாலும் சரி, நல்ல தொழில முன்னேற விடாம தடைகள் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி தேய வேண்டிய கஷ்டங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யணும். அனைத்து விதமான தடைகளும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு செய்யணும். சரிங்க, இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். காலையில அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல முருகப்பெருமானை வணங்கி பாடல்கள் பாடி தீபதூப ஆராதனை காட்டினா ரொம்பவே நல்லது. ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் கூட போதும். காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ண முடியலன்னா நீங்க காலையில குளிச்சு முடிச்சுட்டு எப்பவும் நீங்க விளக்கு ஏற்றுற அந்த நேரத்திலேயே நீங்க என்ன பண்ணலாம், விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒரு நெய் தீபம் கண்டிப்பாக நாளைக்கு சஷ்டியில நம்ம வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பு. அதனால ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. செவ்வரளி மலர் கிடைத்தால் செவ்வரளி மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு நீங்க அலங்காரம் செய்துக்கலாம். இல்லைன்னா உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அதை கொண்டு அலங்காரம் செய்யறது சிறப்பு. உங்களால முடிந்த நெய்வேத்தியம் எதுவோ அதை நீங்க வைங்க. வெற்றிலை பாக்கு பழம் வைக்கலாம், அல்லைன்னா பால் வைக்கலாம், இல்லைன்னா பாலும் பழமும் சேர்ந்து கூட நீங்க வைக்கலாம். இந்த மாதிரி உங்களால என்ன நெய்வேத்தியம் செய்து வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வைத்துட்டு முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ, ஒரே ஒரு வரம், உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்கிற அந்த வரத்துல இருக்கிற தடைகள் அத்தனையும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி நீங்க வேண்டிக்கோங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், அதாவது உங்களுக்கு என்ன திருப்புகழ் வேண்டுமோ அந்த திருப்புகழை நீங்க வந்து பாராயணம் பண்ணிக்கோங்க. இதே இது காலை நேரத்துல பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி கோவிலுக்கும் சென்று அந்த சஷ்டி பூஜையில கலந்துக்கோங்க. அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் கண்டு கழியுங்க. உங்களுடைய வாழ்க்கையில உள்ள குறைகள் அத்தனையும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அபிஷேகத்திற்கு உங்களால என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். பொதுவாக நீங்க வந்து தூய்மையான பசும்பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இளநீர், தேன் இதெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில சுபீட்சம் வந்து பெருகும். மாலை நேரத்திலையுமே அந்த நாள் முழுக்க நம்ம முருகப்பெருமானை மனதில் நிறுத்தி நம்ம வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. மாலை நேரத்திலையும் நீங்க வழிபாடு செய்யுங்க. வீட்டில் இருந்து வீட்டில் இருந்து இதே மாதிரி காலையில நீங்க என்ன வழிபாடு செஞ்சீங்களோ அதே மாதிரி நீங்க வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. ஆறு வெற்றிலையில ஒரு அகல் தீபம் வைத்து நீங்க நெய் ஊற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஆறு வெற்றிலைக்கும் ஆறு அகல் தீபம் வைத்து ஆறு அகல்லையுமே நீங்க நெய் ஊத்திக்கலாம். அப்படி ஊற்ற முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு தீபத்திலையாவது நெய் ஊற்றி வழிபாடு செய்யுங்க. மற்ற தீபங்கள்ல நீங்க நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். இல்லைன்னா நீங்க என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதே எண்ணெயை நீங்க வந்து ஊத்திக்கலாம். காலை நேரத்திலையுமே நீங்க கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ்கள், முருகருடைய பாடல்கள் எல்லாமே நீங்க பாராயணம் பண்ணிக்கிட்டு நெய்வேத்தியமும் கண்டிப்பா நீங்க வைங்க. உங்களால என்ன செஞ்சு வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணுங்க, தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியெல்லாம் மறக்காம இந்த சஷ்டி விரதம் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா விதமான தடைகளும் நீங்கும். விரதம் இருந்தாதான் வழிபடணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. விரதம் இல்லைனாலுமே நீங்க முருகப்பெருமானை இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையிலையுமே எல்லா விதமான தடைகளும் எல்லா விதமான குறைகளும் நீங்கி உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கண்டிப்பாக முருகப்பெருமான் அதை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு ப பிடிச்சிருந்து பயனுள்ளதா இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.